ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாராஷ்டிரால பண்டரிபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. இது பீமா ஆத்தங்கரையில் இருக்கு. இந்த பீமா நதி சந்திர பிறையை மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு ஓடுறதால இதுக்கு சந்திரபாகா நதின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த சந்திரபாகா நதிக்கரையில் ஸ்ரீகிருஷ்ணன் பாண்டுரங்கன் என்ற திருநாமத்தோட மனைவி ருக்மணியோட எழுந்தருளியிருக்கார். இப்படி ஒரு அழகான கோவில் இங்கே அமைஞ்சதுக்கு பின்னாடி ஒரு வரலாற்று கதை இருக்கு. மகாராஷ்டிரால ஜானுதேவர் சத்தியவதி தம்பதிக்கு பிறந்த மகன் தான் புண்டரீகன். பெற்றோர்கிட்ட அவனுக்கு மரியாதையும் பக்தியும் அதிகமாகவே இருந்தது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவியோட பேச்சை கேட்டுட்டு அம்மா அப்பாவுக்கு சரியான சாப்பாடு கூட போடாமல் ரொம்ப அவமானப்படுத்தினான். மனசு நொந்து போன பெற்றோர் காசிக்கு கால்நடையாகவே போயிடலாம், காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே உயிரை விட்டுடலாம்னு நினச்சி காசி யாத்திரைக்கு புறப்படுறா. அவ மட்டும் எப்படி போகலாம், நாம்பளும் போகணும்னு புண்டரீகனோட மனைவி பிடிவாதம் பிடிச்சா. பெற்றோர் நடந்து வர புண்டரீகனும் அவன் மனைவியும் குதிரையில சவாரி பண்ணினான். அவ எல்லாரும் குக்குட முனிவரோட ஆசிரமத்தில் தங்கி ஓய்வெடுத்துண்டா. விடிகாலம்புற நேரம். பார்க்கவே அருவருப்பான உருவத்தோட மூன்று பெண்கள் அந்த ஆசிரமத்துக்குள்ள போனா. அந்த மூணு பேரும் ஆசிரமத்தை பெருக்கி சுத்தம் பண்ணினா. முனிவரோட உடைகளை தோச்சி உணர்த்தினா. கிணத்திலிருந்து தண்ணி இறைச்சா. முனிவர் தன்னோட அறையிலிருந்து வெளியில வரார். அவரை பார்த்ததும் இந்த பெண்களோட அருவருப்பான தோற்றம் மாறி பார்க்கவே தெய்வீகமா மாறிட்டா. என்ன நடக்கிறதுன்னு புரியாம புண்டரீகன் முழிச்சான். மறுநாள் அந்த பெண்கள் திரும்பி வந்தா. அவளை வழிமறிச்சு அவளோட பாதங்கள்ல விழுந்தான். நீங்க யாருன்னு கேட்டான். நாங்க மூணு பேரும் புண்ணிய நதிகள், எங்களை கங்கை யமுனை சரஸ்வதின்னு சொல்லுவா. எல்லாரும் அவளோட பாவங்களையெல்லாம் எங்ககிட்ட இறக்கி வச்சுட்டு பரிசுத்தமாய் திரும்பி போறா. தினமும் அந்த பாவங்களை தீர்த்துக்கிறதுக்காக நாங்கள் இந்த ஆசிரமத்துக்கு வரோம். பெற்றோரை தெய்வமாக நினச்சி பார்த்துக்கிற குக்குட முனிவருக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச சேவையை செய்கிறோம். எங்கள் பாவங்கள்லாம் போய் தூய்மை அடைஞ்சு திரும்பி போகிறோம்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டா. அந்த நிமிஷமே புண்டரீகன் தன்னோட தப்பை உணர்ந்தான். அதுக்கப்புறம் பெற்றோருக்கு தெய்வமாக நினச்சி சேவை செய்ய ஆரம்பித்தான். இந்த புண்டரீகனை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தணும்னு கிருஷ்ணர் நினைச்சார். ஒரு முறை கிருஷ்ணர்கிட்ட கோச்சுண்டு போன ருக்மணியை சமாதானம் பண்ணி துவாரகைக்கு திரும்பி அழைச்சிட்டு போயிட்டு இருந்தார் கிருஷ்ணர். வழியில பெற்றோருக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கிற புண்டரீகனை ருக்மணிக்கு காட்டுறதுக்காக ருக்மணியோட புண்டரீகனோட வீட்டு வாசலுக்கு வந்து தண்ணி கேட்கிறார். அங்கே மழை பெஞ்சு சேரும் சகதியுமா இருந்தது. உள்ளே இருந்து புண்டரீகன் ஒரு செங்கல்ல தூக்கி போட்டான். கொஞ்ச நேரம் இந்த செங்கல் மேலே நில்லுங்கோ, என்னோட பெற்றோருக்கான பணிவிடைகளை முடிச்சுட்டு உங்களை கவனிக்கிறேன்னா.
சொன்ன மாதிரியே பெற்றோருக்கு செய்ய வேண்டிய சேவையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு புண்டரீகன் வந்தவாளை வரவேற்றான். அதுக்கு மேலே பொறுக்க முடியாத ருக்மணி வந்திருக்கிறது கிருஷ்ணன்னு சொல்லிடுறா. புண்டரீகன் பதறி போயிட்டான். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். கிருஷ்ணன் புன்னகையோட, உன்னோட மாதா பிதா சேவையில் மனசு ரொம்ப மகிழ்ந்து போயிட்டேன், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளுன்னா. புண்டரீகன் கிருஷ்ணர்கிட்ட, நீ எழுந்தருளியுள்ள இந்த இடம் புண்ணிய ஸ்தலமாகணும், பக்தர்கள் எல்லாரும் தரிசனம் பண்ணி அருள் பெறும்படியா நீ இங்க விட்டலனா சாநித்தியம் கொள்ளணும்னு வேண்டிண்டான். கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்பட்டு இங்க ஓடுற பீமா நதியில ஸ்நானம் பண்ணிட்டு என்னை தரிசிக்கிறவாளோட கஷ்டம் எல்லாம் போய் சர்வ மங்களங்களையும் பெற்று வாழ்வான்னு ஆசீர்வாதம் பண்ணினான். புண்டரீகபுரம்னு அந்த புண்ணிய இடத்துல அற்புதமான ஆலயம் ஒன்று நதிக்கரையில் எழும்பித்து பின்னால புண்டரீகம்ங்கிறது மருவி பண்டரீபுரம்னு ஆயிடுத்து. இங்கே கிருஷ்ணர் பாண்டுரங்கனா இடுப்பில் கை வச்சுட்டு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். நம்ம பாரதத்தில் எத்தனை எத்தனையோ கோவில்கள். இந்த பாரதத்தில் பிறக்கிறதுக்கே நாம் கோடானு கோடி வருஷம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாவது பணம் சேர்த்து பண்டரிபுரம் போய் பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணணும். அந்த சக்தியை பாண்டுரங்கன் தான் நமக்கெல்லாம் கொடுக்கணும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.